அப்படின்னாக்கா அப்ப அதை அங்க இருக்க யாரோ தான் வாண்டடா எரிச்சிருக்காங்க அப்படிதானே அர்த்தம் அதுக்கு.
கரூர் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் 41 நபர்கள் உயிரிழந்தது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு தமிழக அரசு சார்பாக ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது. மேலும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி வந்தது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு சம்பந்தமாக உச்சநீதிமன்றமானது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட நிலையில் கடந்த 13ஆம் தேதி இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்ட நிலையில் கரூர் எஸ்ஐடி அலுவலகமான அந்த தற்காலிக அலுவலகம் அமைந்துள்ள திட்ட இல்லத்திலிருந்து புறப்பட்ட அதிகாரிகள் இன்று காலை சிபிஐ குழுவினிடம் ஆவணங்களையும் விவரங்களையும் விசாரணை விவரங்களையும் சமர்ப்பித்துவிட்டு அங்கிருந்து சென்ற நிலையில் தற்போது எஸ்ஐடி அலுவலகம் தற்காலிக அலுவலகம் அமைந்துள்ள பகுதியிலிருந்து அங்கிருந்த டேபிள் சேர்கள், விசாரணைக்காக பயன்படுத்தப்பட்ட ஆவணங்களின் நகல்கள், தேவையில்லாத காகித துண்டுகள் ஆகியவை தீயிலிட்டு கொளுத்தப்பட்டுள்ளன. அந்த எரிந்த நிலையில் இருக்கக்கூடிய காகித துகள்களுடன் சேர்ந்து 32 GB அளவு கொண்ட பென்டிரைவ் ஒன்றும் பாதி எரிந்த நிலையில் கிடைக்கிறது.
இப்போ எனக்கு மட்டும் இல்லை, எல்லா பொதுமக்களுக்கும்.